Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோபு 5ஆம் அதிகாரம் 15வது வசனம், எளியவனை அவர்கள் வாயில் இருக்கிற பட்டயத்திற்கும் பலவானின் கைக்கும் விலக்கி ரட்சிக்கிறார். நம்முடைய தேவன் எளியவர்களின் கூக்குரலை கேட்கிறவர். நம்முடைய தேவன் எளியவர்களுக்காக அவர் இறங்குகிறவராக இருக்கிறார். எளியவன் என்று சொல்லும் பொழுது அது யாரை குறிக்கிறது? ஒருவன் பலனில்லாதவனாய் இருக்கும் பொழுது அல்லது அவனுக்கு எந்த ஒரு உதவியும் இல்லாமல் இருக்கும் பொழுது நாம் அவனை எளியவன் என்று சொல்லுகிறோம். வார்த்தை சொல்லுகிறது, எளியவனை ஆண்டவர் காப்பாற்றுகிறார். எப்படி? அவர் பட்டயத்திற்கும் பலவானினுடைய கைக்கும் அவர் விலக்கி ரட்சிக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையோடு கூட இந்த வார்த்தை இந்த நாளில் கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே, ஆனால் நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், எளியவர்களுக்காய் கர்த்தர் இறங்குவார். எளியவர்களின் கூக்குரலை அவர் கேட்பார். எளியவர்களை ஆண்டவர் பலவானின் கைக்கு அவர் விலக்கி ரட்சிக்க அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். பாருங்களேன், வேத புஸ்தகத்தில் கிதியோனை குறித்து நாம் பார்க்கும் பொழுது கிதியோனுக்கு விரோதமாய், ஜனங்களுக்கு விரோதமாய் ஒரு மீதியானியர்கள் என்கிற ஒரு பெரிய கூட்டம் எழும்பிக் கொண்டிருந்த நேரத்தில் அந்த கிதியோன் கர்த்தரை பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே, மனாசேல் என் குடும்பம் ரொம்ப எளிய குடும்பம், என் குடும்பம் ரொம்ப சிறிய குடும்பம் ஆண்டவரே என்று சொல்லி அவன் எளியவனாக அவன் அந்த இடத்துல கர்த்தரிடத்துல சொல்லும் பொழுது கர்த்தர் அவனுக்கு கொடுத்த பதில் என்ன தெரியுமா? உன்னை கொண்டு தான் நான் செய்வேன், உன்னை கொண்டுதான் நான் ஜனங்களுக்கு ரட்சிப்பை தருவேன், நீ மீதியானியர்களை முறியடிப்பாய். இந்த நாளிலே எளியவர்களாய் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உங்களுக்காக கர்த்தர் கிரியை செய்ய வல்லவர். அவர் பலவானின் கைக்கு உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். ஒருவேளை சத்துரு விரோதமாய் எழும்பலாம், அல்லது மனிதர்கள் விரோதமாய் எழும்பலாம், பல சூழ்நிலைகள் எதிராய் எழும்பலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைத்து கொள்ளுங்கள், என்னோடு கர்த்தர் இருக்கும் பொழுது அவர் நிச்சயமாய் எளியவனை அவர் காப்பாற்றுவார், எளியவனின் கூக்குரலை அவர் கேட்பார். கிதியோனுக்காக கர்த்தர் இறங்கி அவன் மனாசேயில் அவன் குடும்பம் சிறிய குடும்பமாய் இருந்தாலும் அந்த குடும்பத்தை கொண்டுதான் தேவன் பெரிய காரியத்தை செய்தார். ஒருவேளை இந்த நாளில் நீங்கள் நினைக்கலாம், நான் எளியவன். கவலைப்படாதீங்க, உங்களோடு கர்த்தர் இருந்தார் நீங்கள் தான் பெரியவர்கள். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். சோர்ந்து போகாதீங்க, அவரை மட்டும் நோக்கி பாருங்கள். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.